மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய கழகத் தலைவர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு கூட்டமானது வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று தருமபுரி கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் தருமபுரி நகர பகுதியில் அமைந்துள்ள பிஎஸ்என்எல் அலுவலகம் அருகில் மாலை ஐந்து மணி அளவில் நடைபெறவிருக்கிறது. அந்த கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படியும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் ஆகியோருடைய ஆலோசனையின்படியும் நடைபெறவுள்ள அந்த கூட்டத்தில் பெரும் திரளாக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் அணிகளினுடைய தலைவர்கள், துணைத் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வியாபார பெருமக்கள், பொதுமக்கள், தாய்மார்கள் என அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து கழக நிர்வாகிகளும் அதேபோல் நமது இயக்கத்திற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்து வெற்றியை தேடி தருவதற்கு உறுதுணையாக இருந்து பாடுபடுகின்ற பிஎல்ஏ டூ, பிஎல்சி, பிடிஏ மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து கழக நிர்வாகிகளும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டுமென அன்போடு தர்மபுரி கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.